இஹ்சான் அது. ஹல் ஜஸாஉல் இஹ்சானி இல்லல் இஹ்சான். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு செய்த உபகாரத்தை எவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்றிருக்கிறோம், எவ்வளவு பெரிய அருள் பெற்றிருக்கிறோம், ரசூலிடத்திலிருந்து எவ்வளவு பெரிய நியாமத்துக்களை பெற்றிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மன் ஸனஅ இலைக்கும் மஅரூஃபன் ஃபகாஃபிஉஹு, நீங்கள் யாராவது மூலமாக உபகாரம் செய்யப்பட்டால் அதற்கு பதில் உபகாரம் செய்யுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. வாழ்க்கை முழுக்க ஒரு கட்டத்தில் சொன்னாங்க, எனக்குன்னு யாரெல்லாம் உபகாரம் செய்தார்களோ அவர்களுக்கு நான் பிரதி உபகாரம் செய்து விட்டேன் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சுன்னத்துகள்ல, நடைமுறைகள்ல, குணங்கள்ல ஒரு குணம் இது. இந்த மீலாது மாநாட்டின் வழியாக ரசூலினுடைய அந்த மகத்தான அந்த குணங்களை நாம் சொந்தமாக்க வேண்டும். இதுவரைக்கும் எனக்கு உபகாரம் செய்தவர்களுக்கு யாரும் நான் பதில் உபகாரம் செய்யாமல் இருந்ததில்லை. ஒரு சின்ன துரும்பை எடுத்து எனக்கு தந்தாலும் அவர்களுக்காக நான் பதில் உபகாரம் செய்திருக்கிறேன். கடந்து வந்த காலங்களில் யாருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் பட்டது கிடையாது, கடன் வைத்தது கிடையாது, குறை வைத்தது கிடையாது. யாருக்கும் நான் முடிகிற பொழுது என் வாழ்க்கையில அவர் எனக்கு உபகாரம் செய்துட்டாரு, நான் பதில் உபகாரம் செய்யலையேன்னு சொன்னது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பயணத்தை முடிச்சிட்டு வந்தாங்க. ஒரு பயணத்தை முடிச்சிட்டு மதீனாவுக்குள்ள திரும்புகிற நேரத்தில் மதீனாவுக்கு வெளியே ஒரு கிராமவாசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு விருந்து கொடுத்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விருந்துல கலந்துகிட்டாங்க. பொதுவாக விருந்துல கிராமவாசிகள்னா கொஞ்சம் நாகரீகம் தெரியாது. ஆனா இவர் ரொம்ப நாகரீகத்தோடு நடந்து ரசூலை ரொம்ப கண்ணியப்படுத்தினார். ஃபல்லதீன ஆமனூ பிஹி வஅஸ்ஸரூஹு வனஸரூஹு வத்தபஉ நூரல்லதீ உன்சில மஅஹு. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லுவான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது உங்களுக்கு இருக்கிற கடமைகள்ல ஒண்ணு ஒண்ணு நீங்க அவங்கள நம்பணும்ங்கறான் அல்லாஹ். ரசூலை முதல்ல நீங்க நம்புங்க, ரெண்டாவது கண்ணியப்படுத்துங்க, மூணாவது ரசூலுக்கு உதவி செய்யுங்க, நாலாவது ரசூலினுடைய சுன்னத்தை நபி கொண்டு வந்ததை பின்பற்றுங்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நடந்துகிட்ட இந்த முறைகளை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ரொம்ப கண்ணியப்படுத்தி விருந்து உபகாரம்லாம் செஞ்சுட்டு ரசூலுல்லாவை அனுப்பி வைக்கிறப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரு பழக்கம் இருக்குது. நான் சொன்ன பாருங்க, நபிக்குன்னு யாராவது என்ன செய்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்திலேயே திரும்ப செஞ்சிருவாங்க. இன்னைக்கு ரசூலுக்காக நாம் வந்து உட்கார்ந்துருக்கிறோம் பெருமக்களே, கண்டிப்பாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தால் அந்த உபகாரம் நாம் பதில் உபகாரம் செய்யப்படுவோம், அல்லாஹுவால் நாம் செய்யப்படுவோம், சந்தேகம் இல்லை பெருமக்களே. இதுவரைக்கும் நபிக்காக ரசூலுக்காக ஒரு சஹாபி இருந்தார்.